என் தங்கப்பிள்ளையே, உன் தாயானவள் உன்னை தேடி உனக்காக கொண்டு வந்திருக்கின்ற அவசர செய்தியினை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. ஏனென்றால் நான் இருந்து உனக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் நீ உனக்கான ஒவ்வொன்றையும் சரியாக பெற்றுக்கொண்டிருக்கின்றாய். சரியான வழியில் இந்த தாயின் வார்த்தைகளை கேட்டு தினம் தினம் உன் வாழ்க்கையில் பல அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இன்று அவசர அவசரமாக நான் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தி என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையை, நாளை ஒரு ஆணும் இரண்டு பெண்களும் உன் வீட்டிற்குள் யார் தடுத்தாலும் நுழைந்தே தீருவார்கள். இவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் நிச்சயமாக நாளை உன் வீட்டிற்கு வரக்கூடியது உறுதி. அதே நேரம் இவர்கள் வருகின்ற நேரம் உன்னுடைய இல்லத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னாலும் தடுக்க முடியாது. இவர்கள் ஏதோ ஒரு விஷயத்தை நடத்த கங்கணம் கட்டிக்கொண்டுதானே உன் இல்லம் தேடி வருகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அந்த விஷயத்தை நடத்தும் பொருட்டு இந்த வராகி அவர்களுக்கு உடனிருந்து அத்தனையையும் செய்து கொடுக்க முன்வரும் நேரம் என் பிள்ளை எதையுமே நீ தொலைத்து விடாதே. இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற பல விஷயங்கள் இன்னமும் உன் வாழ்க்கையாகவே மாற காத்து கொண்டிருக்கின்றது. நடக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளும் இந்த வாழ்க்கையில் உன்னை இனிமேலும் நல்வழிப்படுத்த துணிந்து நிற்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நடந்து முடிந்ததையெல்லாம் எண்ணி பதறாமல் நடக்கும் நல்ல விஷயங்களுக்கு கட்டுப்பட்டு என் பிள்ளை நீ சந்தோஷமாக இருந்தால் அதுவே உனக்கு போதுமானது. தேவையானது எல்லாம் என்னவென்று யோசிக்கும் பொழுது உனக்கு நடக்கும் ஒவ்வொரு உண்மைகளும் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு ஒவ்வொரு ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் சரியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை நான் உறுதிப்படுத்தி கொடுக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. நான் வரக்கூடிய காலம் உனக்கு ஒவ்வொன்றையும் நிறைவாக எடுத்துச் சொல்லும் காலம் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாயல்லவா? என்ன நடந்தாலும் நான் இருக்கும் பொழுது உனக்கு எதை பற்றிய கவலைகளும் தேவையற்றது. அம்மா சொல்ல சொல்ல உன் வாழ்க்கையில் பல ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நான் உனக்கு வழி காண்பித்து கொடுக்க கொடுக்க நீ ஆசைப்பட்டது ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையாகவே மாறிக்கொண்டுதான் இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே.
உன்னை சுற்றி பல மனிதர்கள் தேவையற்ற சிந்தனைகளை உனக்குள் தந்து கொண்டிருக்கும் நேரம் இனிமேல் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று சொல்லி என் பிள்ளை நீ பதறிக்கொண்டிருக்காமல் உன்னோடு நான் வரக்கூடிய இந்த நேரங்களை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டாயானால் அது போதும். நாளைய விடியல் உன் வீட்டில் நடக்கக்கூடிய இந்த விஷயத்தை யாரிடமும் நீ சொல்ல வேண்டாம். இதனை ரகசியமாகவே பார்த்துக்கொள். ஏனென்றால் இந்த இரண்டு பெண்களில் ஒரு பெண் உன் இல்லத்திற்கு வருவது மற்றவர்களுக்கு தெரிந்தால் நிச்சயமாக ஏக்கப்பட்டு விடுவார்கள். ஏனென்றால் அவர்கள் வீட்டிற்கு வரச் சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், அங்கு செல்லாமல் இவர்கள் உன் வீடு தேடி வருகிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்பதனை எல்லாம் உணர்ந்து இனி உன்னை தேடி நான் வரவழைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் புரிந்து ஒவ்வொன்றையும் உறுதிப்படுத்தும் பொருட்டு என் பிள்ளை நீ சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை நம்பிக்கையோடு நீ வாழ்ந்திடத்தான் வேண்டும். உனக்கு இது போன்ற பாக்கியம் கிடைத்திருக்கிறது என்றால் அதை எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. இது போன்ற ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்றால் அதை எந்த தருணத்திலுமே என் பிள்ளை நீ தொலைத்துவிடக்கூடாது. எதிர்பாராதது உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுத்தது. இனி நடப்பது எல்லாமும் உன்னை எப்பொழுதும் சந்தோஷப்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாதல்லவா? எதிலுமே என் பிள்ளை நீ எப்பொழுதும் தயக்கப்படாமல் நிற்க வேண்டும். எந்த விஷயத்திலும் என் பிள்ளை நீ ஏக்கப்படாமல் உன் வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ்ந்திட வேண்டும். காரணத்தோடு தான் ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். தெளிவற்ற விஷயங்களையும் தெளிவற்ற சிந்தனைகளையும் நினைத்து இனிமேல் ஒருபோதும் நீ வருந்தாதே. உனக்காக நான் இருக்கும் பொழுது எப்பொழுதும் நான் சொல்கின்ற வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையை நிலையான புரிதலுக்குள் கொண்டு வந்து உன்னை வாழச் செய்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் இருக்கும் பொழுதும் நான் உன்னோடு இருப்பது உனக்கு புரிகிறது என்றால் நிச்சயமாக அடுத்தடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்வதையும் நீ உணர்ந்திடுவாய். அம்மாவினுடைய வார்த்தைகளை கேட்க ஓடோடி வந்த என் குழந்தை, நாளைய விடியல் என்னவாக மாறுமோ என்ற பயமே உனக்குள் இல்லை அல்லவா? என்னவாக இருந்தாலும் வராகி அதனை மாற்றி அமைத்து விடுவாள் என்பதனை நீ நம்புகிறாய் அல்லவா? உன்னுடைய நம்பிக்கைதான் என்னுடைய பலம். நீ எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கவனமாக புரிந்து கொள்கிறாயோ அந்த அளவிற்கு உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
தெளிவில்லாமல் நீ இதுவரையிலும் தொலைத்தது எல்லாம் போக இனி உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். யார் என்ன சொன்னாலும், யார் எப்படிப்பட்ட விஷயங்களோடு உன்னை சுற்றி வந்தாலும் இந்த தெய்வம் சொல்கின்ற வார்த்தைகளை முதலில் கேட்டு விட்டாயானால் மற்ற விஷயங்களில் ஏதேனும் சூழ்ச்சிகள் இருந்தால் கூட அதை நீ புரிந்து கொள்வாய். சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களையும் நீ நிச்சயமாக கணித்து விடுவாய். நான் சொல்லும் சொல் உன்னுடைய வாழ்க்கையில் பல ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் உருவாக்கி கொடுக்கும். பல வெற்றிகளை எப்பொழுதும் உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தேவையற்ற விஷயங்களை நினைத்து நீ கலங்குகிறாய். ஆனால் உன்னை சுற்றி நடக்கக்கூடியதையெல்லாம் பார்த்து மற்றவர்கள் பொறாமைப்படுகிறார்கள். இவர்களுக்கு மட்டும் எப்படி இதுவெல்லாம் நடக்கிறது என்று சொல்லி உன்னை பார்த்து பொறாமை கொண்டு தவிக்கிறார்கள். அந்த அளவிற்கு எப்பொழுதுமே நமக்கு நடப்பது நமக்கு கடினமாகத்தான் தோன்றும். ஆனால் மற்றவர்களிடத்தில் இருந்து பார்த்தோமானால் அவர்களுக்கு புரியும். இதுவெல்லாம் என்னவென்று நிச்சயமாக புரியும். இந்த விஷயங்கள் எல்லாமும் என்ன கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எப்பொழுதுமே நம்மிடம் இருப்பது நமக்கு உயர்ந்ததாக தெரிய வேண்டும். மற்றவர்களிடம் இருப்பது நமக்கு உயர்ந்ததாக தெரியக்கூடாது. மற்றவர்களிடம் இருப்பதை பார்த்து நாம் ஏங்கினோமானால் நம்மிடம் இருப்பதும் நமக்கு இல்லாமல் போய்விடும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் உன் தாய் உனக்கு சொல்லும் இந்த விஷயம் இனி எல்லா நிலையிலும் உனக்கு ஆச்சரியங்களை கொடுப்பதும் அதிர்ஷ்டத்தை கொடுப்பதுமாக இருந்து விட்டால் போதும். அத்தனையும் உன்னை சூழ்ந்து வந்து உன்னை நம்பிக்கையோடு வாழச் சொல்லும் போது இனி இந்த வாழ்க்கை நமக்கானது என்பது உனக்கு புரியத்தான் வேண்டும் அல்லவா? இந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்துவிடத்தான் வேண்டும் என்பதனை நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஆசைப்பட்டது ஒவ்வொன்றும் இனி உனக்கு கிடைக்கும்படி நான் உன்னை தொடர்ந்து வருகிறேன். நான் உன்னை சூழ்ந்து வருகிறேன். உன்னை சுற்றிலும் உனக்கான வெற்றியை நான் கொண்டு வந்து கொடுக்கிறேன் என்பதுதான் உண்மை. நாளைய விடியல் மங்கள வெள்ளிக்கிழமையின் விடியல், தேய்பிறை அஷ்டமியினுடைய விடியல். இப்பொழுது ஓரளவிற்கு உனக்கு புரிந்து விட்டதா? அஷ்டமியில் கால பைரவர் உன் இல்லம் தேடி வரப்போகின்றார். தேய்பிறை அஷ்டமி நாள் நிச்சயமாக அதிசக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் கால பைரவர் உன் இல்லம் தேடி வருவது என்பது மிகவும் முக்கியமான ஒரு நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் இவர் உன் இல்லத்தில் இருந்து விட்டார் என்றால் அவர் மனது வைத்தால் மட்டுமே அது நடக்கும். இப்பொழுது அவர் மனது வைத்திருக்கிறார். உன் இல்லம் தேடி வருவதாக வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். உனக்கு இருக்கின்ற சில பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளியினை அவரிடத்தில் இருந்துதான் பெற முடியும். அப்படிப்பட்ட விஷயத்தை அவரிடத்தில் இருந்து உனக்கு பெற்று கொடுக்க உன் அம்மா நான் முன் வந்து விட்டேன். உன்னுடைய பல வேதனைகளும் சோதனைகளும் கடந்து உனக்கு பல நன்மைகள் எல்லாமும் நடக்கப் போகிறது. உன்னை ஆட்டி படைக்கும் விஷயங்கள் எல்லாமும் உன்னை விட்டு விலகப் போகிறது. என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் என் பிள்ளையினுடைய மனநிலையை பொறுத்து என் பிள்ளைக்கு சரியான புரிதலை வெற்றியாக கொடுக்கத்தான் போகிறதல்லவா? இப்பொழுது கால பைரவரை தெரிந்து கொண்டாய். அந்த இரண்டு பெண்கள் யார் என்று தானே யோசித்து கொண்டிருக்கின்றாய். வெள்ளிக்கிழமை என்பதனால் பொதுவாகவே லக்ஷ்மி தாயானவள் அங்கே தேடி வரக்கூடிய காரியம் உண்டு. லக்ஷ்மி தாயானவள் உன்னை தேடி வந்து உனக்கான ஒவ்வொரு அதிர்ஷ்டங்களையும் கொடுப்பேன் என்று சொன்ன வாக்குறுதிகளும் உண்டு. இதை எல்லாவற்றையும் கடந்து இப்பொழுது என்ன நடக்க காத்து கொண்டிருக்கிறதோ என்பதனை புரிந்து உன்னுடைய வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அத்தனை சந்தோஷங்களையும் நீ மனமகிழ்ச்சியோடு பெற்றுக்கொண்டால் அது போதும். தேவையில்லாமலும் தெளிவே இல்லாமலும் பல புரிதல்களும் பல தேவையற்ற சிந்தனைகளும் ஒவ்வொருவருக்குள்ளும் வந்து கொண்டிருக்கின்றது. எப்பொழுதுமே எல்லாவற்றையும் தூக்கி சுமந்து நிறுத்தாமல் எந்த விஷயத்தை முதலில் இறக்கி வைத்தால் நம் பாரம் குறையுமோ அந்த விஷயத்தை முதலில் இறக்கி வைத்து விட வேண்டும். வெள்ளிக்கிழமை நாள் என்பதனால் லக்ஷ்மி தாயானவள் உன் இல்லம் தேடி வருவது உண்டு. அது எல்லோருக்குமே சர்வசாதாரணமாக நடக்கின்ற விஷயம். அதுபோலத்தான் வெள்ளிக்கிழமையில் லக்ஷ்மி தாயானவள் உன் இல்லம் தேடி வருவது என்பது உனக்கும் எளிதில் கிடைக்கிறாத ஒரு வாய்ப்பு தான். எளிதில் நம்மால் பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்தான். அவ்வளவு நேரத்திலும் உன்னுடைய வாழ்க்கையானது உனக்கு என்ன கொடுக்கிறது என்னவெல்லாம் தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் உன் மனதை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றுதான் உன் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். லக்ஷ்மி தாயானவளினுடைய அருள் ஒருவருக்கு கிடைக்கிறது என்னும் பொழுது அந்த இடத்தில் நின்று தன் வாழ்க்கையினுடைய அதிசயத்தை நிச்சயமாக உனக்கு அவள் நடத்தி கொடுப்பாள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
என் குழந்தையே, இது இருக்கட்டும், இன்னொரு பெண்மணி யார் என்று யோசிக்கிறாயா? உன் வீட்டிற்கு வருகின்ற யார் இவளை பார்த்தாலும் பயந்து ஓடுவார்கள். இவள் இருக்கின்ற இடத்தில் தீமை நுழையாது. இவள் இருக்கின்ற இடத்தில் எந்த தீய விஷயங்களும் எந்த ஒரு தீய செயல்களையும் செய்ய நுழைந்து விடாது. நிச்சயமாக திரும்பி பார்க்காமல் ஓட்டமெடுக்க வேண்டிய நிலை வந்துவிடும். திரும்பி பார்க்காமல் எந்த விஷயத்தையும் செய்யக்கூடிய ஒரு மனநிலை நிச்சயமாக வந்துவிடும். இனி என்னவாகும் என்றெல்லாம் நினைத்து கலங்கி கொண்டிருக்காமல் உன்னை தேடி வரக்கூடிய ஒவ்வொன்றிலும் இவளினுடைய ஆட்சி இருக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இவள் அப்படி எப்பேற்பட்டவள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இவளை கண்டதும் பயந்து ஓடுகிறார்கள் என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு மர்மம் இருக்கத்தான் செய்கிறதல்லவா? இவள் என்ன செய்கிறாள், ஏது செய்கிறாள் என்பதனை எல்லாம் தெரிந்து புனிந்து இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துவது எல்லாம் சரியாக உணர்ந்து என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சியோடு இருப்பதையும் நான் தெரிந்து கொள்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும்போது உனக்கு உன்னை சுற்றி வரக்கூடிய பல தீமைகளிலிருந்து உனக்கான நன்மைகளை நான் கொடுக்கும் பொருட்டு எப்பொழுதும் உன் முன்னால் வந்து நிற்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. வராகி என்ற தெய்வம் உன் வாழ்க்கையில் இருந்து உன்னை வழிநடத்தும் பொழுது அத்தனையையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று வந்திருக்கின்ற நேரங்களில் எத்தனை விஷயங்களை நீ தொலைத்திருக்கிறாய் என்று சற்று சிந்தித்துப் பார். எத்தனையோ விஷயங்களை இந்த வாழ்க்கையில் வேண்டாம் என்று சொல்லி நீ விட்டிருக்கிறாய் என்பதுதான் முக்கியம். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த மகிழ்ச்சியும் அத்தனைக்கும் சேர்த்து வைத்த வெற்றியும் உனக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒருவரினுடைய அன்போடும் அருளோடும் உனக்கானதை எல்லாம் நான் உனக்கு சொல்லிக் கொடுப்பேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நான் இருக்கும் காலம் உனக்கு இவர்களை எல்லாம் என்னவென்று சொல்லிக் கொடுக்கும். ஆனால் அதே நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் நான் தருகின்ற விஷயங்கள் எல்லாமுமே மனதளவில் பல காயங்களை கொடுக்கிறது என்றால் ஒரு முறைக்கு ஆயிரம் முறை யோசித்து விடு. எதையும் செய்வதற்கு முன்பாக நீ யோசிப்பதுதான் உனக்கு நல்லது. ஏனென்றால் நாம் செய்ய தொடங்கிய பிறகு அதனை செய்யலாமா வேண்டாமா
என்று நினைத்து கொண்டிருப்பதை விட செய்வதற்கு முன்பாகவே யோசித்துவிட்டு அதனை செய்ய வேண்டும்.
இதையெல்லாம் நாம் விட்டுவிட்டு வருந்தி கொண்டிருப்பதை விட முன்பே தெளிந்து கொண்டோமானால் போதும் என்பதுதான் உன் அம்மாவின் விருப்பம். நாளைய விடியல் தேய்பிறை அஷ்டமியினுடைய விடியல். உன் இல்லம் தேடி வருகின்ற பெண்ணில் ஒருவர் லக்ஷ்மி தாயானவள், இரண்டாவது பிரத்யங்கரா தேவி. அஷ்டமி பிரத்யங்கரா தேவிக்கு உகந்த திதி. என் பிள்ளையை, பொதுவாகவே இரவு நேரங்களில்தான் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கும். இந்த தெய்வங்கள், ஆக்ரோஷமான தெய்வங்கள் எல்லாம் இரவு நேரங்களில் அதிக பலத்தோடு நின்று கொண்டிருப்பார்கள். இன்று இரவே அவர்களை நீ நினைத்தாலும் சரி, அல்லது நாளைய விடியலில் அவர்களை நீ நினைத்தாலும் சரி, இனி எல்லாமுமே உனக்கு சரியாக உண்டு என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எல்லா நேரமும் இந்த வாழ்க்கையில் உனக்கென்ன கஷ்டங்களையும் கவலைகளையும் கொடுக்கும் என்பதனையும் நீ மறந்துவிடக்கூடாது. தெய்வம் இருக்கும் இடம் கோவிலாகத்தான் பார்க்கப்படுகிறது. அப்படியானால் நாளை முழுக்க முழுக்க உன் வீட்டு இருப்பது எல்லாமுமே அங்கு நிச்சயமாக மிகப்பெரிய அதிசயத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உன் தாயல்லவா? உனக்கு சொல்லும் சொல்லில் உன் வாழ்க்கையை நான் அடக்கி வைத்திருக்கிறேன். உனக்காக நான் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைகளிலும் நீ விரும்பியதை நான் நிச்சயமாக கொடுக்க நினைக்கின்றேன். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இனி உனக்காக நான் சொல்லும் எல்லாவற்றையும் என் பிள்ளை நீ கவனமாக உணர்ந்திட வேண்டும். இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் பலன் கொடுக்கும் விதமாக நான் உன்னை தேடி வருவதை நீ எப்பொழுதுமே சரியாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். எந்த இடத்திலும் எதையும் தாண்டி என் பிள்ளை நீ கட்டாயமான மன உறுதியை நிறைவோடு பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. யாரையும் நினைத்து என் பிள்ளை இனிமேலும் நீ ஏக்கம் கொண்டு தவிக்க வேண்டாம். யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை எல்லாம் நினைத்து நீ கலங்க வேண்டாம். உனக்கு நீ உண்மையாக இருந்தால் அது போதும். நீ செய்கின்ற விஷயங்களில் நீ கவனத்தோடு இருந்தால் போதும். அதுவே உனக்கும் உன் வாழ்க்கைக்கும் கிடைத்த மிகப்பெரிய விஷயம் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லா விஷயங்களிலும் ஆச்சரியங்களை நீ பெற்றிடுவாய் என்பதனை மறக்காதே. அதாவது அஷ்டமி திதி கருப்பனுக்கு உகந்த திதி என்பதனை மறக்கக்கூடாது. அதாவது நாளைய தினம் கால பைரவர், கருப்பசாமி, அதுபோல லக்ஷ்மி தாயானவள், பிரத்யங்கரா தேவி, இவர்கள் எல்லோரும் உன் இல்லத்தில் நின்று அங்கு பல நல்ல விஷயங்களை செய்து கொடுக்க வருகிறார்கள். இதை நான் தடுக்க முடியுமா அல்லது தடுக்கத்தான் நினைக்க முடியுமா? ஒருபோதும் இது போன்றெல்லாம் நான் யோசிக்க மாட்டேன். ஒருபோதும் இது போன்றெல்லாம் நடத்த வேண்டும் என்று நான் சிந்திக்க மாட்டேன். உன்னை சுற்றி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் உணர்ந்து உன்னை தேடி வரக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று புரிந்து நான் அத்தனையையும் உனக்கு சரியாக சொல்லித்தர நினைப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. காலங்கள் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக உணர்த்தும் போது ஒவ்வொரு நிலைகளிலும் நீ எல்லா விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டு வாழ்வாய் என்பதனை மறக்காதே. ஒவ்வொரு விஷயங்களிலும் கவனமாக நீ இருக்க வேண்டும் என்பதனை மறக்காதே. இத்தனை தெய்வங்கள் நம்மை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது என்றால் அவர்களுக்கு ஒரு சிறு துளியளவாவது மதிப்பு கொடுத்து அவர்களை நீ எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் வரவேற்க காற்று கொண்டிருக்க வேண்டும். எதற்குமே நாம் மனமுடைந்து நின்று கதறிவிடாமல் எல்லாவற்றிற்கு பின்னாலும் நமக்கான தேவைகள் இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். ஒவ்வொன்றுமே உன்னை சூழ்ந்து வந்து உன்னை நிச்சயமாக நெறிப்படுத்தும் என்பதனை நீ மறக்காதே. சுற்றியிருந்து உன்னை நம்பிக்கையோடு வாழச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இடத்தில் உனக்கு எல்லாமுமே சரியான புரிதலைத்தான் கொடுக்கும் என்பதில் எந்த கலக்கமும் உனக்கு வேண்டாம். நல்லதே நடக்கட்டும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளையும் நம்பிக்கைகளையும் சரியாக எடுத்துச் சொல்லட்டும். கலங்காதிரு, உனக்கு வெற்றியை நான் உறுதிப்படுத்தி கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த தெய்வம் எல்லாவற்றையுமே உனக்கு நடத்தி கொடுக்கிறது என்பதனை எப்பொழுதும் என் பிள்ளை நீ சரியாக ஏற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. காலம் எல்லாவற்றிற்கும் பதில் சொல்லும். இத்தனை தெய்வங்கள் உன் வீட்டில் இருக்கும் பொழுது நாளை பயப்படாமல் என் பிள்ளை எந்த தவறுகளையும் செய்யாமல் கவனமாக ஒவ்வொன்றிலும் முன்னெடுத்து அடிவை. நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்காமல் போகாது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.